முக்கிய புள்ளியோட அரவணைப்புல நடிகை சுகன்யா யார் கூடன்னு தெரியுமா? தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மாதிரியான மொழிகள்ல நடிச்ச நடிகை சுகன்யா சென்னையில பிறந்து வளர்ந்தவங்க. இவங்க இயற்கை பெயர் ஆர்த்தி தேவி அப்படிங்கிறது தான். திரையுலகத்துக்காக தன்னோட பேரை சுகன்யா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. இவங்க திரையில நடிக்க வர்றதுக்கு முன்னாடி பொதிகை தொலைக்காட்சிகள்ல நடைபெற்ற பெப்சி நிகழ்ச்சி ஒண்ணு தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த நிகழ்ச்சியை சன் டிவில தொகுப்பாளினி உமா தொகுத்து வழங்கினதுக்கு அப்புறமா பெப்சி உங்கள் சாய்ஸ் நிகழ்ச்சி ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. தமிழ் திரையுலகு பொறுத்த வரைக்கும் நடிகை சுகன்யா புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்தின் மூலமா இயக்குனர் பாரதி ராஜாவால சுகன்யா அப்படிங்கிற பெயர் மாற்றம் செஞ்சு வைக்கப்பட்டு அறிமுகம் செஞ்சு வைக்கப்பட்டாங்க. இவங்க ஏறக்குறைய பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலா திரையுலகத்துல நடிச்சிட்டு வரதோட இவங்க நடிப்புல வெளிவந்த சின்ன கவுண்டர், திருமதி பழனிசாமி, வால்டர் வெற்றிவேல், கேப்டன், இந்தியன், சேனாதிபதி மாதிரியான படங்கள் எல்லாமே திரையுலகம் இருக்கிற வரைக்குமே இவங்க பேர் சொல்லும். அது மட்டும் இல்லாம தமிழ்ல முன்னணி நடிகர்களா திகழக்கூடிய சத்யராஜ், சரத்குமார், ரகுமானோட இணைஞ்சு பல படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய இவங்க கமலஹாசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக் மாதிரியான நடிகர்கள் கூடயும் இணைஞ்சு நடிச்சவங்க. தொண்ணூறுகள்ல தமிழ் திரையுலகத்துல முன்னணி ஹீரோயின்கள்ல ஒருத்தரா திகழ்ந்த இவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா விவாகரத்து வாங்கிக்கிட்டு திரைப்படங்கள்ல நடிக்கிறதுலயும் விருப்பம் இல்லாம இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில மூத்த பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் சுகன்யா பத்தி சொல்லும் போது அவங்க விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா பிரபல அரசியல்வாதி கூட ரகசிய உறவுல இருக்கிறதா திடுக்கிடக்கூடிய தகவல் ஒண்ண சொல்லியிருக்காரு. நடிகை சுகன்யா சினிமாவுல ரொம்பவே சிறப்பா நடிச்சிட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஸ்ரீதர் ராஜகோபாலன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாண வாழ்க்கை சரியா அமையாததுக்கு அப்புறமா ஓரிரு வருஷத்திலேயே அவங்களோட கல்யாண வாழ்க்கை முற்று பெற்று விவாகரத்துல முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில விவாகரத்து பெற்றதுக்கு அப்புறமா முக்கிய அரசியல் பிரமுகரோட உறவுல இருக்கக்கூடிய விஷயத்த பத்தி உடைச்சு பேசின பயில்வான் ரங்கநாதனோட பேச்சு இணையத்துல வைரல் ஆயிட்டு வர்றதோட உண்மையிலேயே சுகன்யா அப்படிதான் இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பியிருக்கு. இதுக்கப்புறமா ரசிகர்கள் நிறைய பேரு இந்த விவகாரத்தை அவங்களுக்குள்ள பேசி வர்றதோட சீக்கிரத்திலேயே இதுக்கு உரிய உண்மையை கண்டறியணும் அப்படின்னு ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா பயில்வான் ரங்கநாதன் இந்த மாதிரியான பல வகையான கிசுகிசுக்களை, குறிப்பா நடிகைகள் பத்தின கிசுகிசுக்களை சொல்லி வரக்கூடியவரு. ஒரு பெண் மேல சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டு ஊர்ஜிதமாகாதப்போ எப்படி உறுதியா சொல்றாரு அப்படின்னு தெரியாம ரசிகர்கள் முழிச்சிட்டு வராங்க. நடிகை நிவேதா தாமஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் ஜனவரி ரெண்டாம் தேதி பிறந்தவங்க. இவங்க குறிப்பா தமிழ் அப்புறம் மலையாள மொழி படங்கள்ல நடிச்சதோட மட்டும் இல்லாம சின்ன திரை தொடர்கள்லயும் நடிச்சு அசத்துனவங்க. குழந்தை நட்சத்திரமா திரையுலகத்துல அறிமுகமான இவங்க ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த உத்தரா அப்படிங்கிற படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா ஒருதே ஒரு பாரியா திரைப்படத்துல ஜெயராம் அப்புறம் கோபிகாவோட பொண்ணா நடிச்சதுக்கு அப்புறமா சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான கேரள அரசு விருதையும் வென்றாங்க. தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க குருவி படத்துல தளபதி விஜயோட தங்கையா அறிமுகமானாங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த சமுத்திரக்கனியோட அரசி தொடர்ல ராதிகாவோட பொண்ணா நடிச்சு பிரபலமானாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தமிழ்ல ராஜாதி ராஜா படத்திலையும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போராளி படத்திலையும், ரெண்டாயிரத்தி பதிமூணுல நவீன சரஸ்வதி சபதத்திலையும், ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜில்லா படத்துல நடிச்ச இவங்க தெலுங்கு அப்புறம் மலையாள படங்கள்ல நடிச்சு அசத்தி இருக்காங்க. திரைப்படங்கள்ல மட்டும் இல்லாம ராஜராஜேஸ்வரி, my dear பூதம், தென்மொழியியல், அரசி, சிவமயம் மாதிரியான சீரியல்ஸ்ல நடிச்சு இவங்களுக்கு அதிக அளவு ரசிகர்களை ஈர்த்திருக்காங்க. இப்போ தெலுங்கு, மலையாள படங்கள்ல நடிச்சிட்டு வரக்கூடிய இவங்க தன்னோட ட்விட்டர் பதிவுல it's been a while but finally அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டை பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கு கல்யாணம் ஆக போறதால தான் இந்த மாதிரியான பதிவை போட்டிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தபடி வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவிச்ச வண்ணம் இருக்காங்க. இதுக்கப்புறமா இதை எதுக்கு இவங்க சொல்லியிருந்தாங்க தெரியுமா? இவங்களோட நடிப்புல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளிவர இருக்கக்கூடிய தெலுங்கு படமான சின்ன கதா காது பட டீசர் லான்ச்ல தான் இதை பத்தி பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது தன்னோட கெரியர்ல இந்த படம் ரொம்பவே சிறந்த படமா இருக்கும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம ட்விட்டர்ல இதை பத்தி பதிவிட்ட போது நான் கல்யாணம் செஞ்சுக்க போறதா நிறைய பேர் நினைச்சாங்க. இதை பார்த்தா எனக்கு அதிர்ச்சியா இருந்ததோட எனக்கு யார் மாப்பிள்ளை பார்த்தாங்க அப்படின்னு கேட்டுட்டேன். இப்ப சொல்றேன், இங்க இருக்கிறவர் தான் என்னோட கணவர். என்னோட இந்த படத்துல நடிச்ச இந்த ரெண்டு குழந்தைங்களுமே என்னோட குழந்தைகள் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அறிமுகம் செஞ்சு வச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த படத்தை பார்க்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.